குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், நான் சென்னையிலேருந்து மாலதி பேசுகிறேன் மாஸ்டர். என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இந்த தப்பு நான் பண்ணதாக இருக்கட்டும் மாஸ்டர். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். ஆனால் முதல்ல என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள் மாஸ்டர். நான் செஞ்சது தப்பு தான் மாஸ்டர். நான் கேட்காம எனக்கு வந்துட்டு எல்லாமே எனக்காக வந்தது மாஸ்டர். ஆனால் நான் தான் இன்னைக்கு என்னாண்ட இருந்து ரஞ்சித் ஸ்ரீ கிட்ட கொடுங்கன்னு சொன்ன பிறகு தான் எனக்கு வந்துட்டு அதோட வலி அது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு மாஸ்டர். என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர். நான் செஞ்சது தப்பு தான் மாஸ்டர். ஒரு சின்ன பிரச்சனைக்காக நான் வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயத்த நான் என் கையிலேருந்து நழுவ விட்டுட்டேன் மாஸ்டர். என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர். உங்ககிட்ட நான் இப்போ மன்னிப்பு தான் கேட்கணும் மாஸ்டர். மாஸ்டர், நான் செய்த தப்புக்காக உங்கள் மனசுலேருந்து எனக்கு இடம் இல்லாமல் போயிடக்கூடாது மாஸ்டர். எங்களுக்கு உங்களுடைய மனசில் இடம் வேணும் மாஸ்டர். ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு மாஸ்டர். நான் எவ்வளோ பெரிய விஷயத்த நழுவ விட்டுருப்பேன்னு. இனி நான் வந்து இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் மாஸ்டர். என்னை மன்னிச்சிருங்க மாஸ்டர். தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் மாஸ்டர். இனி நான் எதையுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன் மாஸ்டர். முழு மனசோட நான் பண்ணுறேன் மாஸ்டர். Sorry master. Master ரொம்ப நன்றி மாஸ்டர். என் மன்னிப்பு கூட நீங்கள் ஏற்றுப்பீங்களா என்னன்னு நினச்சேன் மாஸ்டர் நான். ஏன்னா அவ்வளோ மோசமான இடத்துக்கு நான் தள்ளி போயிட்டேன் மாஸ்டர் உங்களை விட்டு. நீங்கள் திரும்ப என்கிட்ட பேசுவீங்களா இல்லை யோசிப்பீங்களா அப்படின்னு நான் யோசித்தேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் மாஸ்டர். Sorry master. இனி நான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நான் மிஸ் பண்ண மாட்டேன் மாஸ்டர். மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர். நான் எல்லாத்தையும் இன்றைக்கே தலைமுழுவிட்டு புதுசாக போய் என் வாழ்க்கையில் நான் வந்து உங்களை தேடணும் மாஸ்டர். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ முக்கியன்றதை நான் இன்றைக்கி எவ்வளோ கேர்லெஸ்ஸாக நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன் மாஸ்டர். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனே தெரில மாஸ்டர். ரொம்ப சீப்பாக வெளியே வந்துட்டேன் மாஸ்டர். ஒரு சின்ன விஷயத்துக்காக என் மனசில் அந்த மாதிரி ஆயிடுச்சு மாஸ்டர். என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர்.
இனி அந்த தப்பு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் மாஸ்டர். கண்டிப்பாக நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட பேசுவேன் மாஸ்டர். ரிலாக்ஸாக ஃப்ரீயாக எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நான் பேசணும் மாஸ்டர். எனக்கு உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு இருந்த இடமே எனக்கு திரும்ப எனக்கு வேணும் மாஸ்டர். நான் கேட்காதவே உங்கள் மனசில் எனக்கு இடம் கொடுத்தீங்க மாஸ்டர். நான் அந்த இடத்த நழுவ விட்டுட்டேனோன்னு எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில மாஸ்டர். ஒரு மாதிரி மனசே வலியாயிடுச்சு மாஸ்டர். யாருக்கும் கிடைக்காத கொடுப்பனை எனக்கு கிடச்சி அதை ஈஸியாக நான் நழுவ விட்டுட்டேனே. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் மாஸ்டர். Sorry master. எவ்வளோ பிரச்சனைங்க இருக்கும், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு சின்ன பிரச்சனைக்காக நான் இவ்வளோ பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் மாஸ்டர். பரவாயில்ல மாஸ்டர். எனக்கு ஆனால் உங்களோட பார்வை, எங்களுக்கு உங்களோட இடம், எனக்கு உங்களோட மனசில் எனக்கு ஒரு இடம் வேணும் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். திரும்ப திரும்ப கேட்டால் கூட ஈடாகாது மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர்.
மாஸ்டர், நான் இப்போ தான் மாஸ்டர் என் மனசு ரிலாக்ஸ் ஆகிருக்கு மாஸ்டர். நான் கண்டிப்பாக என்னை ஃபுல்லாக தலையிலேருந்து ஃபுல்லாக குளிச்சுட்டு எல்லாத்தையும் கழுவி தள்ளிட்டு நான் புதுசாக உங்கள் பிள்ளைங்களா நாங்கள் புதுசாக போய் பூஜை உங்கள் காலடியில் சரணாகதி அடைஞ்சு நான் மன்னிப்பு கேட்கணும் மாஸ்டர். மன்னிப்பு கேட்டு நான் செஞ்ச ஒரு சின்ன விஷயத்துக்காக நான் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லி என்னை நினச்சா எனக்கே வெறுப்பாக இருக்குது மாஸ்டர். நான் மன்னிப்பு கேட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசணும் மாஸ்டர். எனக்கு எங்கள் அம்மா அப்பா இருந்தால் கூட என்னை இந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டமான இடத்துல, என் மனசு இவ்வளோ கஷ்டப்படுற இடத்துல எனக்கு இவ்வளோ ஆறுதல் சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல மாஸ்டர். எனக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு நீங்கள் எனக்கு கூட இருக்கும்போது மாஸ்டர், நான் உங்களையே நான் ஒரு செகண்டில் நான் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு நான் உங்களை மிஸ் பண்ண பார்த்துருக்கேன் மாஸ்டர். மன்னிச்சிடுங்க மாஸ்டர். நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேசுவேன் மாஸ்டர். இனி நான் வந்து எனக்கு புதுசாக வேறு எந்த கர்மயோகி வேலை கொடுத்தாலும் ஓகே மாஸ்டர். ஆனால் எனக்கு இப்போது நான் விட்ட இடத்துலேருந்து உங்கள் அன்பை நான் தேடணும் மாஸ்டர். உங்கள் கருணையும் உங்கள் அன்பும் நான் ஃபுல்லாக அனுபவித்து வரணும் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?